கன்னத்தில் நீர் வழிய கன்னி உன்னை தேடுகிறேன். கன்னத்தில் நீர் வழிய கன்னி உன்னை தேடுகிறேன். எண்ணத்தில் உன்னை நிறுத்தி ஏக்கத்துடன் பாடுகிறேன். கன்னத்தில் நீர் வழிய கன்னி உன்னை தேடுகிறேன். எண்ணத்தில் உன்னை நிறுத்தி ஏக்கத்துடன் பாடுகிறேன். ஏக்கத்துடன் பாடுகிறேன். ஏக்கத்துடன் பாடுகிறேன். ஏக்கத்துடன் பாடுகிறேன். தாயுன்னை தேடுகிறேன், தட்ட தடுமாறுகிறேன். தாயுன்னை தேடுகிறேன், தட்ட தடுமாறுகிறேன். தாங்கிக் கொள்ள யாரும் இல்லை, தத்தளித்து வாடுகிறேன். தத்தளித்து வாடுகிறேன். தத்தளித்து வாடுகிறேன். தத்தளித்து வாடுகிறேன். தத்தளித்து வாடுகிறேன். கண்ணிருந்தும் ஒளி இழந்தேன், காதிருந்தும் ஒளி மறந்தேன். கண்ணிருந்தும் ஒளி இழந்தேன், காதிருந்தும் ஒளி மறந்தேன். உன் அருமை தெரிந்திருந்தும் ஊர்வினையால் உழலுகிறேன். உன் அருமை தெரிந்திருந்தும் ஊர்வினையால் உழலுகிறேன். ஊர்வினையால் உழலுகிறேன். ஊர்வினையால் உழலுகிறேன். ஊர்வினையால் உழலுகிறேன். கன்னத்தில் நீ வழிய கன்னி உன்னை தேடுகிறேன். கன்னத்தில் நீ வழிய கன்னி உன்னை தேடுகிறேன். எண்ணத்தில் உன்னை நிறுத்தி ஏக்கத்துடன் பாடுகிறேன். எண்ணத்தில் உன்னை நிறுத்தி ஏக்கத்துடன் பாடுகிறேன். அன்னை நீ வருவாயோ, அன்னை நீ வருவாயோ, ஆறுதல் நீ தருவாயோ. அன்னை நீ வருவாயோ, ஆறுதல் நீ தருவாயோ. பிள்ளையனை ஏக்கத்திலே பேதலிக்க விடுவாயோ. பிள்ளையனை ஏக்கத்திலே பேதலிக்க விடுவாயோ. பேதலிக்க விடுவாயோ. பேதலிக்க விடுவாயோ. பேதலிக்க விடுவாயோ. பேதலிக்க விடுவாயோ. பேதலிக்க விடுவாயோ. கன்னத்தில் நீ வழிய கன்னி உன்னை தேடுகிறேன். எண்ணத்தில் உன்னை நிறுத்தி ஏக்கத்துடன் பாடுகிறேன். கன்னத்தில் நீ வழிய கன்னி உன்னை தேடுகிறேன். எண்ணத்தில் உன்னை நிறுத்தி ஏக்கத்துடன் பாடுகிறேன், ஏக்கத்துடன் பாடுகிறேன், ஏக்கத்துடன் பாடுகிறேன், ஏக்கத்துடன் பாடுகிறேன், ஏக்கத்துடன் பாடுகிறேன், ஏக்கத்துடன் பாடுகிறேன்.